இயேசு சொன்ன அத்தனையும் நடந்து கொண்டிருக்கிறது. அன்பு தணிந்து போகும் என்று சொன்னார். அன்பு ஜனங்களுக்குள்ளே தணிந்து போனது. பாவம் பெருகி போகும் என்று சொன்னார். பாவம் பெருகிக் கொண்டே இருக்கிறது. ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் எழும்பும் என்று சொன்னார். அது இப்போது நடந்து கொண்டு வருகிறது. ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும் என்று சொன்னார். அதுவும் இப்பொழுது நடந்து கொண்டு வருகிறது. யுத்தங்களை குறித்து சொன்னார். அதுவும் இப்பொழுது தேசங்களுக்கு விரோதமாக, ஒவ்வொரு தேசத்துக்கு விரோதமாக இப்பொழுது யுத்தங்கள் நடந்து கொண்டு வருகிறது. இது எல்லோருமே நம்ம இது எல்லாமே நமக்கு தெரிந்திருக்கிறது. இப்போ வருகைக்கு எப்படி நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும், அதுதான் இப்பொழுது நான் சொல்ல போகிற ஒரு முக்கியமான காரியம். வெளிப்படுத்தல் விசேஷம் கடைசி அதிகாரத்தில் இவைகளை சாட்சியாக அறிவிக்கிறவர் மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்றார். ஆமேன். கர்த்தராகிய இயேசுவே வாரும். இதுதாங்க ஜெபம். யோவான் ஐயா சொல்கிறார், கர்த்தராகிய இயேசுவே நீர் வாரும். இயேசு வருவார், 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 சீக்கிரம் வரார், சீக்கிரம் வரார், சீக்கிரம் வரார் என்று எல்லோரும் அறிவிக்கிறார்கள். உண்மை. ஆனால் சபை ஆயத்தமாய் இருக்கிறதா அவருடைய வருகைக்கு? அதுதான் கேள்வி. அநேகருக்கு இது குறித்து குழப்பம், எப்படி ஆயத்தமாய் இருப்பது? பாருங்கள், இந்த பூமியில பிறந்த அத்தனை மனிதன் பாவிகள் தான். ஒருவரும் கடவுள் கிடையாது, மனிதர்கள் தான். நம்மிடத்தில் ஆயிரம் குறைகள் இருக்கும். ஒவ்வொரு மனிதனிடத்தில் ஏதாவது ஒரு குறை இருந்தே இருக்கும், இல்லை என்று சொல்லவே முடியாது. அது எப்பேற்பட்ட தீர்க்கதரிசியாக இருந்தாலும், அப்போஸ்தலர்களாக இருந்தாலும், சுவிசேஷர்களாக இருந்தாலும், போதகராக மேய்ப்பராக இருந்தாலும், ஒவ்வொருடைய ஊழியக்காரரிடத்திலும் குறை இருந்து கொண்டே இருக்கும். விசுவாசிகளிடத்திலும் குறை இருந்து கொண்டே இருக்கும். இந்த குறையை பார்த்து ஐயோ நான் பரலோகத்துக்கு செல்ல முடியாதே என்று நினைப்பீர்கள் என்றால் இது பிசாசு சொல்லுகிற பொய். நமக்கு ஒரு வாசலை வைத்திருக்கிறார். என்ன வாசல் அது? இயேசு கிறிஸ்து என்ற வாசல். இயேசு சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியம் ஜீவனும், என்னை இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் அவன் கெட்டு போவதில்லை. இந்த வார்த்தையை நீங்க கவனமா கேட்கணும். என்னை விசுவாசிக்கிறவன் விசுவாசிக்கிறவன் அவன் ஒருபோதும் கெட்டு போவதில்லை, அவனுக்கு நித்திய ஜீவன் அளிப்பேன் என்பதே அவருடைய வாக்குத்தத்தம். பரிசுத்தம் எப்பொழுது வரும்? விசுவாசம் உள்ளே வரும்பொழுதுதான் பரிசுத்தம் வரும். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய். என்னை தேவன் பரிசுத்தப்படுத்தி விட்டார். இப்போது நான் கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியா இருக்கிறேன். என் வாழ்க்கையில் இருந்த பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போனது. இப்போது நான் தேவனுடைய சாயலாக இருக்கிறேன், கிறிஸ்துவனுடைய சாயலாக இருக்கிறேன். அவருடைய வருகையிலே நான் எடுத்துக்கொள்ளப்படுவது நிச்சயம் என்ற ஒரு நம்பிக்கை, விசுவாசம் தேவ பிள்ளைகளுக்குள் இருந்தால் போதும், நீங்கள் பரலோகத்துக்கு செல்ல முடியும்.